Dev Tamil Astro Tv நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி வக்கிர பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசியில பயணம் செய்யும் சனி பகவான் ஜூலை முதல் வக்கர கதியில பயணம் செய்ய போகிறார். சனி வக்கரமடைவதால சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில பாதிப்புகளையும் உண்டாக்க வாய்ப்புகள் அதிகம். ஜூலை மாதம் முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையெல்லாம் அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு, உங்களுக்கு ஏழரை சனி காலமாக இருக்கிறது. தடைகளை தாண்டி முன்னேறும் காலம் வந்துவிட்டது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடைபெறும். உங்களின் மனதில் மகிழ்ச்சியும் உடல் உற்சாகமும் அதிகரிக்கும். அரசு வழியில நன்மைகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. பண வரவு அதிகரிக்கும். கூடவே செலவுகளும் கொஞ்சம் எட்டி பார்க்கும். விரய செலவுகள் தவிர்த்து சுப செலவுகளாக மாற்றுங்கள்.